ஓம் சாய்ராம். இந்த வாரம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நம்ம அன்னதான கூடத்தில் வந்து சாம்பார் சாதம் தான் செஞ்சோம். ஏன்னா குழந்தைங்க ரொம்ப நாள் ஆச்சு சாம்பார் சாதம் செஞ்சு, அதனால் சாம்பார் சாதம் செய்யுங்கன்னாங்க. அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், சோம்புலாம் போட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தை போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா, இது எல்லாமே காரத்துக்கு. காஞ்ச மிளகா கொஞ்சம் பச்சை மிளகா, இது எல்லாமே காரத்துக்கு. வெங்காயத்தை நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுட்டு அதுவும் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட வேண்டியது தான். சாம்பார் சாதத்துக்கு கொஞ்சம் தக்காளி போடலாம். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நிறையவே போடலாம். நல்லா தக்காளியை நல்லா வதக்கணும். தக்காளியை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஏன்னா உப்பு போட்டுட்டா நல்லா தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கணுவாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு காய்கறிகள் மாங்காய், தேங்காய், மாங்காய் போடணும், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு, நூக்கல், என்னென்ன காய்கறி இருக்குதோ எல்லா காய்கறியும் போடலாம் சார். சாம்பார் சாதத்துக்கு காய்கறி போடுறது அவ்வளோ நல்லது. பார்த்திங்கன்னா காய்கறி போட்டு நல்லா கிளறி இப்போ கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம், இது வந்து நம்மளுடைய சாய் சகோதரி நமக்காக தயாரித்து கொடுக்குறது சாம்பார் பொடி. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சாய்ராம். ஓம் சாய் ட்ரேடுன்னு அவங்க கொடுத்துருக்காங்க. ஓம் சாய் ப்ராடக்ட் ஃபுட் ப்ராடக்ட்டுன்னு சாம்பார் சாதம் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த சகோதரிக்கு பெரிய நன்றி. உண்மையிலே சாம்பார் சாதம் இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையிலே சாம்பார் பொடி அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம். அந்த சகோதரிக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லலாம். பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம அரிசியை கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறோம். ஏன்னா சாம்பார் சாதத்துக்கு கொஞ்சம் அரிசியை ஊற வச்சு போட்டால் சீக்கிரமாக வெந்துடும். நல்லா கிளறி மூடிட்டிங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பும் தேவையான அளவு உப்பு போட்டுடணும். நல்லா கொதி வந்தோடனே நம்ம அரிசி எடுத்து போட வேண்டியது தான் செய்கிறோம். நல்லா கொதி வந்துடும். அதுக்கப்புறம் அரிசியை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதை மூடி வைக்கணும். ஒரு 2 நிமிஷம் மூடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடிட்டிங்கன்னா சாப்பாடு கொதி வரும். அப்போ அடி பிடிக்காதபடி நாம் கிளறி விட்றதுல தான் சாம்பார் சாதத்தே இருக்கும். இல்லைன்னா அடியில் வந்து நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நல்லா கிளறி விட்டுட்டு அதை மூடிட்டுங்க. பாருங்கள் எப்படி சாப்பாடு கொதிக்குது. இந்த நேரத்தில் நாம் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கிறோம். புளியை ஊற்றிடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு புளியை கொஞ்சம் ஊற்றணும். அதேமாதிரி பருப்பு நம்ம ஏற்கனவே வேக வச்சாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ பருப்பு வேக வச்சுருக்கிற பருப்பு எடுத்து அதில் கொட்ட வேண்டியது தான். சாம்பார் சாதம் சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். இந்த பருப்பை ஊற்றிட்டு ஒரு நல்லா கிளறி கிளறி மூடி வச்சுருங்களேன். அவ்வளோ அழகான சாம்பார் சாதம் வந்துடும். நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ கிளறிட்டேன் சாம்பார் சாதம். இந்த சாம்பார் வந்து இந்த பருப்பு வந்து எல்லா இடத்துக்கும் போகணும். அதுக்காக தான் இந்த கிளறி கிளறிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சுவையான சாம்பார் சாதம் நமக்கு கிடைக்கும்.
சுவையான சாம்பார் சாதம் வந்துச்சு பாருங்கள். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு, கொத்தமல்லி போடுங்க. அது மேலே கொத்தமல்லி போட்டுட்டு அதை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா கொத்தமல்லி நல்லா வாசனைக்காக தான். கொத்தமல்லி போட்டுட்டு அதை கொஞ்சம் 2 நிமிஷம் மூடி வச்சுட்டிங்க, 1 நிமிஷம் மூடினீங்கன்னா போதும். திருப்பி லைட்டாக கலரிட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய், கொஞ்சம் இல்லை நிறையவே நெய் ஊற்றுங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். நெய் நல்லா ஊற்றிட்டு அப்படியே வச்சுருங்க. இதை கடவுளுக்கு நாம் படைச்சிட்டு, பாபாவுக்கு படைச்சிட்டு, அது நம்மளோட துவாரகமாயி ஆலயத்தில் அன்னதானம் எல்லாருக்கும் கொடுத்தோம். பசியார சாப்பிட்டு போகிறாங்க, எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டு போகிறாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமாக சாம்பார் சாதம் ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. சாய்ராம். கோடான கோடி நன்றிகள் சாய்ராம்.